நண்பர்களே,
நண்பர்களே, இன்னைக்கு எங்க அப்பா எங்களுக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்காங்க நண்பர்களே.
என்ன ice cream?
Arun ice cream.
Arun ice cream சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு மூட்டுங்க. விக்ஸ் முட்டாய் சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு மூட்டுங்க. அந்த பாட்டவே நம்ம மாற்றி அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, கிச்சு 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 மூட்டுங்க. ஒன்றல்ல ரெண்டல்ல நான்கு ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கு நண்பர்களே. உங்களுக்கு வேண்டுமா? வாங்க, ஊஞ்சத்தில் போய் கடையில் வாங்க. அருண் ஐஸ்கிரீம் நிறைய கடையில் இருக்கு, போய் வாங்கிக்கங்க நண்பர்களே. இது அங்கிட்டு போய் பாப்பா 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 அடங்கோ. இது யாருக்கு சொல்லு? இது யாருக்கு?
எனக்கு.
உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்? இது உனக்கா? அடியே தங்க பிள்ளை, பிடிங்க. அங்கேயே நின்று பிடிங்க, கேமராக்குள்ள வரக்கூடாது சாமி. ஓகே, இது யாருக்கு? இது உனக்கா? இந்தாங்க பிடிங்க, thank you. இது யாருக்கு சொல்லுங்க, யாருக்குன்னு சொல்லுங்க.
அம்மா.
அம்மாவுக்கு இது இல்லை, இது அம்மாவுக்கு, இது எனக்கு.
ஆஹா.
அப்புறம்?
எனக்கு கோன் ஐஸ்கிரீம்.
கோனைஸு சாப்பிடுங்க, கொண்டாடுங்கங்க. கோனைஸு சாப்பிடுங்க, கொண்டாடுங்க. என்னுடைய அன்பு மனைவிக்கு இந்த ஐஸ்கிரீமு எல்லாரும் கொடுத்தாச்சு நண்பர்களே. இப்போ நம்ம பெட்ட டப்பா பெட்ட டப்பா டப்பா ஐஸ் சாப்பிட்றோம். ஆஹா, செம்மையா இருக்கு. ஏய், கிட்டத்தில் கொண்டா, கிட்டத்தில் கொண்டா, அப்புறம் சாப்பிடு. எப்படி நான் தான் கேட்டல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. யாராவது கேட்டீங்களா?
அது 45 ருபீஸ், இது 55 ருபீஸ்.
ஓஹோ, அப்படியா? தக்காளி சுவைனாலும் சுவை, அளவு வத்த சுவை, அருமையான சுவை. ஐஸ்கிரீம்ல சிறந்த ஐஸ் நம்ம அருண் ஐஸ் தாயா. கேமரா கிட்ட கொண்டு அப்புறம் சாப்பிடு ஐஸா.
மெல்ட் ஆயிரும்ல.
நண்பர்களே, அருமையான ஒரு விசேஷம், காது குத்து ஃபங்க்ஷனு. முஸ்தபா பையனுக்கு நல்ல மட்டன் சாப்பாடு சாப்பிட்டேன் நண்பர்களே. சாப்பிட்டு வந்துட்டு அப்படியே நம்ம கடையில் அருண் ஐஸ் கடையில் போய் அருண் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தான்.
பாப்பாக்கு ஒரு வாய்.
செம்ம டேஸ்ட். வேணுமா சாமி? போய் ஸ்பூன் எடுத்து வா. இதில் கொடுத்தோம்னா நண்பர்கள் வைக்கிறாங்க.
உண்மையே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல. ஆஹா, சுவையிலேயே சுவை, அளவு கடந்த சுவை, அருமையான சுவை. வாங்கம்மா வாங்க, அருண் ஐஸ்கிரீம் வாங்க. சூப்பரான சுவை நண்பர்களே. யாருக்கு வேணும்? மது உனக்கு வேணுமாயா? என் தங்கம் உனக்கு தாண்டி அப்பா தானே. அப்பா எச்சிப்படாமல் சைடில் வச்சுருக்கீங்க பாருங்க. இந்த அந்த சைடு ஃபுல்லாக. போதுமா? இந்தங்க ஐ, சாப்பிடுங்க என் தங்க பிள்ளைகளா. உங்களுக்கு இல்லாமல் நான் அப்பா என்ன சாப்பிட போகிறேன் சொல்லுங்க என் சாமிகளா. சாப்பிடுங்க. அப்படியே உங்கள் ஐஸ்கிரீம் எனக்கு கொஞ்சம் கண்டு கொடுக்குறீங்களா?
ம்ஹும்.
கொடுக்க மாட்டீங்களா? நம்மள இன்னைக்கு நம்ம வீட்டில் கறி மட்டன் சிக்கன் எதுவுமே கிடையாது நம்மள. ஆஹா, இப்போ போன் அடிக்குது என்னன்னு பாரு. சைலண்ட் போடு, போனேன் சைலண்டில் போடு. சூப்பராக இருக்கு. ஆஹா நண்பர்ல, அப்படியே தேனா மிருதமாக இருந்துச்சு. ஆஹா, கொஞ்சம் டேஸ்ட் பாரு குடி, கொஞ்சம் குடி, கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து தரேன். இது என்னடா ஐஸ் இப்படி இருக்கு? பேப்பர் சுற்றி வச்சுருக்கேன் ஃபுல்லாக, இப்படி கிழிச்சிட்டு சாப்பிட்ணும்.
சார் லவக்குன்னு முழுங்கிடாதீங்க சார்.
மீசை பூரா விட்டுது.
ஆ.
எம்மா போச்சா இப்போ?
நண்பர்களே, சைலண்ட்ல போடணும்னு சொன்னேன்ல, சும்மா கடுப்பை காட்டிக்கிட்டு. நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாமைய எல்லா வள வேண்டிக்கிறேன். என் வீடியோ பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருங்க. சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லை, ஐஸ்கிரீம் மட்டும் தான் இன்றைக்கி ஸ்பெஷல். முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பைக்கில் போகிற எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. லைசன்ஸ் ஆக்ஸ் பையில் வச்சுக்கோங்க. எனக்கு வாயெல்லாம் அப்படியே கிளு கிளுன்னு கூசுது நண்பர்களே. அருண் ஐஸ்கிரீம் எப்பயுமே சிறந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அருண் ஐஸ்கிரீமுக்கு எல்லாரும் போய் வாங்கி சாப்பிடுங்க, வெயிலுக்கு நல்லது. எனக்கு நான் சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலு. அருண் ஐஸ்கிரீமு இந்த விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா அருண் ஐஸ்கிரீமு எனக்கு ஒரு அருண் ஐஸ்கிரீமு இலவசமாக கொடுங்க, ஃப்ரீயாக கொடுங்க. அருண் ஐஸ்கிரீம் ஓனர் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவருக்கு போய் சேர்ற வரைக்கும். அருண் ஐஸ்கிரீம் வாங்குங்க, அற்புதமாக இருந்துடுங்க. அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, அழகாக இருந்துடுங்க. அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, அற்புதமாக இருந்துடுங்க. இயேசுவே கர்த்தரே. அருண் ஐஸ்கிரீம் நல்லா சுவையாக இருக்குது, நான் நல்லா இருக்குது. எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. இந்த நாள் இனிய நாளாமைய எல்லாரும் என்னுடைய மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வண்டியில் போகிற எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஓகே, பாய் பாய்.